ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி சுடிதார் கிளாத் வந்து தைச்சது போக, சுடிதார் தைச்சது போக மீதமான கிளாத்தை வந்து குழந்தைங்களுக்கு அழகான ஃப்ராக் தைக்கலாம். மேலே இருக்கிறது வந்து பிளாக் வச்சும் கீழே வந்து ப்ளூ கலர் வச்சு ஃப்ராக் ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ வந்து கட் பண்ணி அந்த ஸ்டிச்சு ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஆம் ஹோல் ஹேண்டு நெக்கையும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதேமாரி கிளாத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சின்ன குட்டி குழந்தைங்களுக்கு அழகான ஃப்ராக் தைக்கலாம். பேண்ட் கிளாத் வந்து இது வந்து பிளாக்கு, கீழே வந்து டாப் வந்து ப்ளூ கலரு, அதை வச்சு ஒரு அழகான ஃப்ராக் தைச்சாச்சு. இந்த ஃப்ராக் வந்து 2 to 3 years வரைக்கும் போடலாம். இந்த காட்டன் ஃப்ராக்னால குழந்தைங்களுக்கு உறுத்தாது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நான் பின்னாடி ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நடுவில் சின்ன ஒரு பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கீழே சின்ன குட்டி குட்டியாக ஃப்ரில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ குழந்தை போட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதேமாரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கிளாத்தை வேஸ்ட் பண்ணாமல். இதேமாரி தொடர்ந்து வீடியோ வேணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank.